Taste Daily. Taste the Daily.
Navi studios வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.
Chennai அப்படின்ற அந்த பேருக்கான அடிப்படையான காரணம் என்ன?
மதராசப்பட்டினம்ன்றோம்ல, அது வந்து மதரசா அப்படின்ற அந்த முஸ்லீம் பள்ளிகள் அது நிறையா இருந்துச்சு.
இஸ்லாமிய பள்ளிகள்.
நவாப் காலத்துல வந்து இங்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இது மதரசா பட்டினம், மதராசப்பட்டினம்ல மதரசா பட்டினம் அப்படின்னு ஒரு தகவல். பட் பிரிட்டிஷார் வந்து 1639 வந்து இந்த ஊரை வாங்கி கொஞ்சம் டெவலப் பண்றாங்க. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டின்ற Chennai. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாக்கம்னு பேர் இருக்கும். அதான் இப்ப பாக் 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 பாக்குன்னு சுருக்கி இருப்போம் நம்ம.
ஆமா. கோடம்பாக்கம், விருகம்பாக்கம், நந்தம்பாக்கம்.
ஆமா, இந்த பாக்கம்னாலே அது வந்து கடலோர கிராமங்கள்னு அர்த்தம். இங்க வந்து மீனவர்கள் தான் அதிகம்.
தமிழகத்தோட தலைநகரம் அப்படிங்கிறது Chennai அப்படின்றது தேர்வு செய்யறதுக்கான அடிப்படையான வரலாற்று காரணம் என்னவா இருக்கு?
ஒன்று, பிரிட்டிஷ்காரங்க இங்கே வந்து முதல்ல அவங்க ஃபர்ஸ்ட் ரெஜிமெண்ட் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரேடியோ சர்வீஸ் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மாநகராட்சி Chennai தான் இந்தியாவில். அது பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகுதான் Chennai வந்து இன்றைக்குரிய நவீன Chennai யா மாறுது.
தென்னிந்தியா சினிமா அப்படின்ற அந்த ஒரு கோ ரிலேஷன்ல தான் நிறைய அமைப்புகள் இருக்கு தவிர, தமிழர்களுக்கான நடிகர் சங்கம்னோ அப்படின்றத நான் இது வரைக்கும் பார்க்கல. அதுக்கான காரணம் என்ன?
அப்போ வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம்னா எல்லா நடிகர்களும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ NTRல இருந்து அல்லு அரவிந்தா அவங்க எல்லாருமே இங்கே தான் படித்து வளர்ந்து போயிருக்காங்க. எல்லாருக்கும் இங்கே சொந்த வீடு இருக்கும். தெலுங்கர்களின் தலைநகரம் வந்து Chennai தான். இன்னைக்கு நீங்கள் அசையா சொத்துன்னு எடுத்துக்கிட்டாலும் வீடு வாசல், பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய கம்பெனிகள் யார்கிட்ட இருக்குன்னா அவங்ககிட்ட தான் இருக்கும்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
Chennai யோட கதை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து இன்னைக்கும் வந்து வரலாறு ரீதியா தேடி பார்க்கறதுல வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. Chennai அப்படின்ற அந்த பேருக்கான அடிப்படையான காரணம் என்ன?
Chennai ன்றது அந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்கு, அப்புறம் சென்னப்ப நாயக்கர்கிட்ட இருந்து வாங்கினாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு வினோதமான பேர் எனக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, அதை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். மீதியெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. மதராசப்பட்டினம்ன்றோம்ல, அது வந்து மதரசா அப்படின்ற அந்த முஸ்லீம் பள்ளிகள் அது நிறையா இருந்துச்சு.
இஸ்லாமிய பள்ளிகள்.
நவாப் காலத்தில் வந்து இங்கே ஆரம்பித்தாங்க. அதனால தான் இது மதரசா பட்டினம், மதராசப்பட்டினம்ல மதரசா பட்டினம் அப்படின்னு ஒரு தகவல். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் நிறைய சொல்கிறாங்க. பட் பிரிட்டிஷார் வந்து 1639 வந்து இந்த ஊரை வாங்கி கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டின்ற Chennai. ஒரிஜினல் ஊர் வந்து இப்போ இந்த வட Chennai ன்னு சொல்கிறாங்கல்ல, மக்கள் வந்து இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், நம்ம அன்றாடம் காட்சிகள் அப்படி இருக்கக்கூடிய, அல்லது மிடில் கிளாஸ் அப்படி இருக்கக்கூடியது.
Chennai யோட மைந்தர்கள் அப்படிங்கிறது வட Chennai யில இருக்கிற மக்கள் தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
உண்மைதான், உண்மைதான். வட Chennai யில் இருக்கிறவங்க. இன்னொரு இந்த பகுதியில் மற்ற பகுதியில் இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் தெலுங்கர்கள்.
Chennai யை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு tamil பேசுறவங்க அப்படின்னு சொல்றது ஒரு பகுதியாவும், வேற மொழி பேசுறவங்க ஒரு பகுதி, அதாவது நிறைய இப்ப chennaiன்னு சொன்னாலே நிறைய மொழிகளோட சங்கமம் தானே.
நிறைய பேர்.
இப்ப தமிழர்கள் அப்படின்னு சொன்னா அவங்க எங்க இருக்காங்க chennaiயில, அவங்களோட உண்மையான பூர்வீகம் எது, மத்தது எந்தெந்த மொழி அடிப்படையில எல்லாம் chennaiயில வந்து பிரிவுகளை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு?
அதாவது chennai இப்ப காஸ்மோபாலிட்டன் ஆயிட்டனால எல்லா மொழி பேசுகிறவங்களும் மலையாளிஸ் இருக்காங்க, சேட்டுக்காரங்க இருக்காங்க, தெலுங்குக்காரங்க இருக்காங்க. ஆனா பூர்வீகத்துல இது வந்து துறைமுகம் கிடையாது. நம்ம பெரிய துறைமுகம் கிடையாது. பட்டினங்கள், பட்டினம், பாக்கம், இது ரெண்டும் வந்து சிலப்பதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாக்கம்னா வில்லேஜ், பட்டினம்னா ஊர். ஒரு பெரிய ஊர்னா பட்டினம், கடற்கரை பட்டினம்.
அப்ப இங்க பட்டினப்பாக்கம்னே ஊருக்கு பேரு இருக்கே.
அது இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம இருக்கிறது. பாக்கமாக இருந்து பட்டினமாக மாறியது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாக்கம்னு பேர் இருக்கும். அதான் இப்ப பாக் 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 பாக்குன்னு சுருக்கி இருப்போம் நம்ம.
ஆமா, கோடம்பாக்கம், விருகம்பாக்கம், நந்தம்பாக்கம்.
ஆமா, இந்த பாக்கம்னாலே அது வந்து கடலோர கிராமங்கள்னு அர்த்தம். இங்க வந்து மீனவர்கள் தான் அதிகம். பின்னாடி அவங்க வந்து மதம் மாறினாங்க, போர்ச்சுகீஸ், டச் எல்லாம் வரும்போது ரோமன் கேத்தலிக்கா மாறினாங்க. மற்றபடி இங்க வந்து மீனவர்கள் அதிகம், தமிழர்கள் மீனவர்கள் அதிகம். இந்த காஞ்சிபுரம் இருக்கு பார்த்தீங்களா, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பொதுவாக காஞ்சிபுரம் வந்து பௌத்தர்களுடைய பல்கலைக்கழகம் இருந்த ஊர். நாலந்தா பல்கலைக்கழகம் உலகம் போற்றும் பல்கலைக்கழகம் சொல்றோமே, அதே மாதிரி உலகம் போற்றும் அகிலம் போற்றும் ஒரு பௌத்த பல்கலைக்கழகம் இருந்த ஊரு காஞ்சிபுரம். அங்கிருந்து போதி தர்மர் சீனாவுக்கு போய் எழுத்துக்களை வந்து இலக்கணத்தை வடிவமைச்சிருப்பாங்க. அப்போ இப்போ ஜப்பான்ல வந்து எழுத்துக்கு பேரே காஞ்சி. அப்புறம் ரைட்டிங்ஸ்னு சொல்லுவோம்ல, லிட்ரேச்சர் மாதிரி ரைட்டிங்ஸ், அதுக்கு பேர் சித்தம். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பௌத்த துறவிகள் பின்னாடி வந்து சைவ பேரெழுச்சி ஏற்பட்ட போது அவங்க சித்தர்கள்ன்ற பேர்ல நிறைய பேர் அங்கங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, மலைகள்ல போய் ஒளிஞ்சிட்டாங்க. இந்த போகர் அப்படியெல்லாம் சொல்றோம்ல, சப்பானி, இவங்கெல்லாம் வந்து சீனாவில இருந்து வந்தாங்கன்றாங்களே, சீனாவில இருந்து வந்த சப்பானி, சீனாவில இருந்து வந்த போகர், யாக்கூப்பு சித்தர், யாக்கோபு, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தென்மேற்கு மலை, சதுரகிரி அல்லது பொதிகை மலை, பொதினி என்று அழைக்கப்படுகின்ற பழனி, இந்த பக்கம் சித்தர்களாக மாறி தங்கிட்டாங்க. இப்ப இந்த காஞ்சிபுரத்துல வந்து இந்த பௌத்தர்களுடைய பாலி மொழியும் தமிழும் இணையாக வளர்ந்தது. நூல்கள் வந்து பாலி மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டன, நிறைய நூல்கள். இப்ப மணிமேகலை காப்பியம், காப்பியங்கள் எல்லாமே சிலப்பதிகாரம் தவிர எல்லாமே வந்து சமண பௌத்த நூல்கள் தான். அது எல்லாமே மொழிபெயர்ப்பு தான். நம்ம ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம்ன்றோம், ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சிலப்பதிகாரம் ஒன்று தான் தமிழ்ல எழுதப்பட்டது, மீதி எல்லாம் மணிமேகலை தமிழ்ல எழுதப்பட்டது, மீதி எல்லாமே கப்சா தான், அங்கேருந்து பிற மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது தான். ஆக அங்கே வந்து பாலி மொழி இருந்தது. இந்த பாலி மொழி பின்னாடி மாறி தமிழாக எல்லாரும் தமிழ் பேச ஆரம்பிச்சாலும், எப்படி இந்திக்காரங்க தமிழ் பேசும்போது இந்தி மாதிரி பேசுவாங்களோ, அல்லது மலையாளத்துக்காரங்க தமிழ் பேசும்போது மலையாளம் மாதிரியே பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த இன்டோனேஷன்ல கான்சனன்ஸ் கிளஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மெய் மயக்கங்கள், 2-3 மெய்யெழுத்துக்கள் போட்டு பேசுவாங்க. இப்போ இழுத்து கொண்டு அப்படின்னா இஸ்துக்குன்னு அப்படின்வாங்க.
அப்ப இ, ஈ ஒன்று வந்துடுது இருக்குது. ழு இத்து விட்டுருவோம். து இக்கு கோ. அந்த ழு இத் து ழு து இழுத்து, அந்த ரெண்டு உயிரொலியும் காணா போயிடும். இஸ்ல நின்றோம். கொண்டுல கோ டு ரெண்டு உயிரொலி இருக்குல்ல, அது காணா போயிடும். க்னு அப்படியோட நின்றோம். அந்த இஸ்துக்குன்னு அவ்வளோதான். அந்த இஸ்ஸு இத்து இக்கு இந்த மூணு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வர்றதை நம்ம மெய் மயக்கம். மயங்கி வருதல்னா ஒன்னோடு ஒன்று கலந்து வர்றதுன்னு அர்த்தம். கான்சனன்ட் கிளஸ்டர்னு லிங்குவிஸ்டிக்ஸில் சொல்லுவோம். இந்த கான்சனன்ட் கிளஸ்டர்ஸ் நிறையா வர்றதுக்கு காரணம் இங்கே உள்ளவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிற மக்கள் அங்கே விவசாயம் பொய்த்து போகும்போது chennai பட்டணத்துக்கு வர்றாங்க. வரும்போது அவங்க அங்கே பேசின அந்த பாலி இன்டோனேஷன் கலந்த tamil மொழியை இங்கேயும் வந்து பேசுகிறாங்க. இப்போ ஒரு காலத்தில் வந்து பாலி கலந்து tamil பேசுவது பௌத்தர்கள் காலத்தில் வந்து ரொம்ப சிறப்பான மொழியாக இருந்திருக்கும். இப்போ எப்படி நம்ம இங்கிலீஷ் கலந்து பேசுகிறோமோ, இல்லை சமஸ்கிருதம் கலந்து மணிப்பிரவாள நடைன்னு பேசுகிறாங்களே, இப்போ எல்லாரும் நமஸ்காரம் நமஸ்காரம்னு போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நமஸ்காரம் போட்டு ஆஹா இவங்க தேசிய கட்சியை சேர்ந்தவர்களோ, தேசிய நீரோட்டத்தில் கலந்தவர்களோ, மலையாளிகளோ அல்லது தெலுங்கர்களோ அப்படி இருக்கும். கோயம்புத்தூருக்கு போனால் தமிழர் எல்லாருமே நமஸ்காரம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல பல ஸ்டேட்டோட, அதனால அவங்க வந்து தேசிய நீரோட்டத்தோட போயிடுவாங்க. இப்போ வணக்கம்னு சொன்னால் ஏதோ படிக்காதவன் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப மட்டமாக பார்க்குற அளவுக்கு இப்போ ஒரு மொழி மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அந்த மாதிரி இங்கே வாழ்கிற மக்கள் வந்து லிக்னைட், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஆரம்பித்தாங்கல்ல, அப்போ ஆரம்பிக்கும் போது இந்த நிலத்தடி நீரை நிறைய தோண்டி தோண்டி ஊற்றுனாங்க நிலக்கரி எடுக்கும் போது. அப்போ பக்கத்தில் இருக்கிற நிலங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த விழுப்புரம், திண்டிவனம் இந்த பக்கம்லாம் வந்து விவசாயம் வந்து கொஞ்சம் அடி விழுந்துச்சு. அடி விழுங்குது. அப்புறம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து விவசாயம் செழிப்பு. அந்த ஏரிகளை நம்பி இருக்கிற வயல்கள் நல்லா இருக்குது. நிறைய ஏரிகள் இருக்குது. வீராண ஏரி, பழவற்காடு ஏரி, அப்படி அந்த ஏரிகள்லாம் அந்த காலத்தில் பல்லவர்கள் காலத்தில் கட்டி வைக்கப்பட்டதுனால பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலங்கள் நல்லா இருக்குது. மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, படிச்சுட்டு ஒரு வேலை வெட்டி இல்லை, விவசாய வேலைக்கு போக முடியலை. குறிப்பாக விவசாய கூலிகளாக இருந்து நிலமற்ற கூலிகள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து டவுனுக்கு வந்துட்டாங்க. அப்போ டவுனுக்கு வரும்போது அவங்க அங்கே பேசின அந்த கான்சனன்ட் கிளஸ்டர்ஸ் நிறைந்த மொழி வந்து இங்கே வந்துருச்சு. இது தவிர இங்கே இருந்த இந்த இவர் நவாப் காலத்தில் இருந்த சொற்கள், அப்புறம் உருது பாரசீக சொற்கள். இப்போ இந்தினாலே it is nothing but Urdu and பாரசீகம் தான். அந்த ஊர் அந்த வார்த்தை ஒன்று ரெண்டு இருக்கும், அது போக உருது பாரசீக மொழி தான் கலந்துருக்கும் இந்தியில. இப்போ இங்கே வந்து ஆட்சி மொழி சொற்கள் எல்லாம் உருது பாரசீகம் கலந்துருக்கும்.
சில அதாவது இப்போ இந்த உருது பாரசீக மொழிகள் அப்படின்னு சொல்றீங்களே, இப்பவும் வந்து வட chennaiயில சில சொற்கள் எல்லாம் வந்து புரியாத அளவுக்கு இருக்குல்ல.
அதே தான்
சில சொற்கள்லாம் நம்ம இதுல என்ன சொல்ல வராங்கன்றது கூட தெரியாது. அதுக்கப்புறம் இதுக்கு இதுதான் அர்த்தம் சொன்னாதான் புரியுது. அந்த மாதிரியான சொற்கள் குறிப்பாக வட chennaiயில இன்றளவுக்கும் வந்து உரையாடல்லையும் மொழி நடையிலையும் இருக்கிற சொற்கள்லாம் எங்கிருந்து வந்தது?
அது வந்து அந்த கிராமத்து சொற்கள் தான். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கே குடிபெயர்ந்த விவசாயிகள் நிலத்தை வித்துட்டு நிலத்துல விவசாயம் இல்லாமல் நிலமற்ற கூலிகளாக Chennai க்கு அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள். அப்புறம் இங்க இருந்த மீனவர்கள், இங்க இருந்த மீனவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய மொழி, பிறகு கிராமத்தினருடைய மொழி, இது ரெண்டும் கலந்து தான் அவன் கையில சொல்லி போடு அப்படின்னுவாங்க. அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லலாம், அல்லது அவனாண்ட சொல்லு அப்படின்னுவாங்க. அண்டை அப்படின்னா அருகில், அவன் கிட்டனா அவன்கிட்ட போய் சொல்லு, நேர போய் சொல்லுன்னு அர்த்தம். இப்போ இதையே அவனாண்ட சொல்லு அப்படின்னா அவன் அருகில் போய் சொல்லு, அவனை நேரில் பார்த்து சொல்லு. இப்போ இது வந்து ரெண்டும் ஒரு நம்ம வந்து திசை சொல்னு சொல்லுவோம் இலக்கணத்துல. இந்த திசையில இருக்கிறவங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த திசையில இருக்கிறவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஆனா பொருள் வந்து அருகில், கிட்டனாலும் ஆண்ட அப்படின்னு, அண்டைனாலும் அருகில் தான். அந்த மாதிரி இது கிராமத்து மீனவ கிராமமும் Chennai க்கு அருகில் உள்ள விவசாய குடும்பங்கள், குறிப்பா விவசாய குடும்பங்கள், அங்கிருந்து நிலமிழந்து வந்த விவசாயிகள் இங்க வந்து கூலிக்காரங்களா அல்லது ஓரளவுக்கு முதல்ல வந்திருப்பாங்க. இப்போ அவங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சு பெரிய லெவலுக்கு வந்திருப்பாங்க. தெலுங்கர்கள் வந்து குறிப்பா சொல்லணும்னா அவங்களுக்கு இதுதான் சொத்து வாங்கி தங்கி இருந்த மாநகரம். தெலுங்கர்களின் தலைநகரம் வந்து chennai தான். இன்னைக்கு நீங்க அசையா சொத்துன்னு எடுத்துக்கிட்டாலும் வீடு வாசல், பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய கம்பெனிகள் யார்கிட்ட இருக்குன்னா அவங்ககிட்ட தான் இருக்கும். ஏன்னா இப்பதானே ஹைதராபாத் தலைநகரம், அதுக்கு முன்னாடி வந்து அந்த chennai ராஜதானின்னு சொல்லுவாங்க, madras பிரசிடென்சி, அதனுடைய தலைநகரம் இது. அதனால உங்களுக்கு தெலுங்கர்களாக இருக்கட்டும், கன்னடர்களாக இருக்கட்டும், கன்னடராவது மைசூர்ல இருந்தாங்க. ஏன்னா அங்க மைசூர் மகாராஜா இருந்தனால அங்க இருக்கிறது அவங்களுக்கு கர்வம், கர்வி, கம்பீரம். ஆனா தெலுங்கர்களுக்கு வந்து அப்படி இல்லை. தெலுங்கர்கள் முழுக்க முழுக்க நம்பி இருந்தது chennai மாநகரத்துல. அதனால chennai மாநகரத்துல வந்து பெரும் அளவு சொத்துக்கள் அவங்ககிட்ட தான் இருக்குது. நிறைய நாகரீகம், பழக்க வழக்கம், பேச்சுவார்த்தை, இது எல்லாமே தெலுங்கர்கள் பேஸ்டாக தான் இருக்கும் இங்கே. அதுக்கோசரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சாப்பாடு கூப்பாடு நிறைய telugu சொற்கள் அது எல்லாமே அவங்ககிட்ட இருந்து வந்ததான். லோட்டா, இந்த மாதிரி அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளே நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. சாப்பாடு தெலுங்கா அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி வந்திருக்கும்.
நிறைய பேருக்கு தெரியாது சாப்பாடு அப்படின்னு சொன்னா அது telugu வார்த்தையா அப்படின்றது. இப்ப நீங்க சொல்லும் போதுதான் அதுவும் குறிப்பாக இருக்கு. இப்ப தமிழகத்தோட தலைநகரம் அப்படிங்கிறது chennai அப்படின்றது தேர்வு செய்யறதுக்கான அடிப்படையான வரலாற்று காரணம் என்னவா இருக்கு?
ஒன்று, பிரிட்டிஷ்காரங்க இங்கே வந்து முதல்ல அவங்க ஃபர்ஸ்ட் ரெஜிமெண்ட் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரேடியோ சர்வீஸ் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணசாமி அவர் முதல்ல தனியாக வச்சிருக்காரு. அப்புறம் ஃபர்ஸ்ட் மாநகராட்சி chennai தான் இந்தியாவில். அது பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகுதான் chennai வந்து இன்றைக்குரிய நவீன Chennaiயா மாறுது. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு வேற மாதிரியான புகழ் பேர், கோயில்கள்லாம் நிறையா இருந்துச்சு. மயிலாப்பூர் அந்த ஊர், அந்த வன்மீகநாதர் கோவில் அப்படின்னு புகழ்பெற்ற கோயில்கள் நிறையா இருந்தது. தேவாரம் பாடியவர்கள் பாடிய திருத்தலங்கள்லாம் உண்டு. ஆனாலும் மங்களாசாசனம் பெற்ற தலங்கள் உண்டு. இந்த நவீன chennai உருவானதற்கு வெள்ளைக்காரர்களுடைய இருப்பு அதுதான் காரணம். அவங்களுடைய பணியாட்கள், அவங்களுக்கு பணியாட்களாக வந்தவர்கள். அதுக்கு பிறகு வந்து மலையாளிகள் நிறையா இங்கே வந்தாங்க. மலையாளிகள் வந்து எப்படின்னா எப்பவும் அவங்க ஊர்ல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அடுத்த ஊருக்கு போனா தான் அது பெருமை. தான் ஊர்ல இருக்கிறத விட. இந்த ஊர்ல ஒரு காலேஜ் இருந்தா கூட கோயம்புத்தூர்லயோ, chennaiயிலயோ அனுப்பி படிக்க வைப்பாங்க. அவங்க ஊர்ல காலேஜ் இல்லாமலா இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தான் பிள்ளை கோயம்புத்தூர்ல படிக்குது, மகாராஜாஸ்ல படிக்குதுன்னு அங்க அனுப்புவாங்க. அல்லது இங்க chennaiக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அவங்க வந்து நெறையா பேரு இங்க வந்து அதனால தானே ஓணத்துக்கே லீவ் விடுறாங்க. வேற எந்த ஊர்ல ஓணத்துக்கு லீவ் விடுறாங்க? Madrasல தான் விடுறாங்க. அந்த மாரி அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகம். அவங்க வந்து அரசு துறைக்குள்ள போய் அதிகாரிகளா இருப்பாங்க. அப்ப அரசு வந்து அது மாநிலம் அரசா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், எல்லாம் அவங்க கைவசம் வச்சிருப்பாங்க. நெறைய ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் மலையாளிகளா இருப்பாங்க. சொத்துக்காரங்க தெலுங்கர்களா இருப்பாங்க. வணிக ஸ்தாபனம் இந்த கடகண்ணி இந்த மாரி வட்டி குடுக்கறது, வாங்குறது சேட்டுக்காரங்க இருப்பாங்க. இப்படி chennai வந்து தமிழர்கள் வந்து நம்ம குடிமக்கள். ஆனா சொத்து இதெல்லாம் வந்து அவங்க கையில தான் இருக்கும்.
பொதுவாவே chennai அப்படின்னாலே குறும்பர்களோட கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன?
அது வந்து முன்னாடி இருக்கும்போது குறும்பர் என்ற, அதாவது மலை பக்கம் இருக்கக்கூடிய குறும்பர்கள் வேற, இவங்க வேற. இது இவங்களுடைய கோட்டையாக இருந்திருக்கு. இப்ப நம்ம குறுநில மன்னர்கள்ன்றோம்ல, அந்த மாதிரி முதல்ல குறும்பர்கள் இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு பிறகு விஜயநகர பேரரசு வந்திருக்குது. விஜயநகர பேரரசு வந்த பிறகு இது வந்து ஒரு ஆன்மீக பூமியாக, ஒரு சைவம் வைணவம் தழைக்கிற பூமியா மாறிருச்சு. அதற்கு அடுத்து நவாபு வந்திருக்காரு. நவாபு வரும்போது நிறைய பள்ளிவாசல்கள் அந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கடுத்து பிரிட்டிஷ்காரங்க வந்திருக்காங்க. அப்போ நிறைய சர்ச்சு கோட்டைகள். அதுல ஒண்ணே ஒண்ணு அந்த Mount Thomas, Saint Thomas Mount.
Saint Thomas Mount.
அதுல வந்து அவரு வந்தாரு அப்படின்றனால, தோமா அவர் வந்தாருன்றனால அந்த பகுதிகள்லாம் கிறிஸ்தவர்கள். ஆக ஒரு காஸ்மாபாலிட்டன் மாதிரி இது உருவானதுக்கு காரணம் பல மன்னர்கள், பல மதத்தவர்கள், பல மொழி பேசுகின்றவர்கள், இவங்க எல்லாரும் வந்தது.
அடுத்து வந்து என்னோட நிறைவான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, தென்னிந்தியாவினுடைய சினிமா நகரம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அடைமொழி chennaiக்கு இருக்கு. இதையும் தாண்டி எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இங்கு இருக்கிற சில சங்கங்கள் எல்லாம் கூட தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒண்ணுதான் இருக்கே தவிர, நான் ஆரம்பத்துல வந்து இங்க வர்றப்போ ஏன் தமிழர்களுக்கான நடிகர் சங்கம் இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்து இதே கீழே வந்து எழுதி என்ன திட்டுறாங்களா தெரியல, ஈழத்துல இருந்து வந்து நீ எதுக்கு இந்தியாவை பத்தி பேசுறா, தமிழ்நாட்டை பத்தி திட்டினாலும் பரவாயில்ல, இந்த கேள்வி எனக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இருக்கு.
<laughs> இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் இல்ல.
தென்னிந்தியா சினிமா அப்படின்ற அந்த ஒரு கோரிலேஷன்ல தான் நிறைய அமைப்புகள் இருக்கு தவிர, தமிழர்களுக்கான நடிகர் சங்கம்னோ அப்படின்றத நான் இது வரைக்கும் பார்க்கல. அதுக்கான காரணம் என்ன?
இந்தியாவுல வந்து 2 இடம் தான் சினிமா ஹப்பா இருந்துச்சு. ஒண்ணு பாம்பே, அங்க ஹிந்தி படங்கள் எடுத்தாங்க. கொஞ்சம் மராட்டி, குஜராத்தி ஏதாவது 1, 2 படங்கள் அப்படி எடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது chennai. இங்கே தான் எல்லா மொழி படங்களும் எடுத்தாங்க. telugu படம் எடுக்கணுமா விஜயா வாகினி ஸ்டூடியோஸ் இருக்கும். மலையாள படம் எடுக்கணுமா சத்யா ரேவதி அப்படின்ற ஸ்டூடியோ இருக்கும். அதுக்குள்ளே தான் நடக்கும். கன்னட படம் எடுத்தா இந்த விஜயா வாகினி, சத்யா ஏதாவது ஒன்றில் எடுத்துக்கிட வேண்டியது.
இந்த அளவுக்கு தான் இருந்தது. அப்போ வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம்னா எல்லா நடிகர்களும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ NTRல இருந்து அல்லு அரவிந்தா அவங்க எல்லாருமே இங்கே தான் படித்து வளர்ந்து போயிருக்காங்க. எல்லாருக்கும் இங்கே சொந்த வீடு இருக்கும். இப்போ தெலுங்குக்காரங்களுக்கே chennai யில் சொந்த வீடு இருக்குன்னா பரம்பரை பணக்காரங்கன்னு அர்த்தம். ஹைதராபாத்ல அவங்க 70 கோடிக்கு ஒரு ஃப்ளாட் இருந்தா கூட இப்போ வந்து வாங்கி கட்டியிருப்பாங்க அவங்க அப்பா காலத்தில் அப்படின்னு ஆயிரும். chennai யில் மெயினில் வீடு இருக்கணும், பெரிய தனி கிரவுண்டு கணக்கில் பங்களா, சென்ட் கிடையாது, கிரவுண்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த வீட்டை விற்கவே மாட்டாங்க. நீங்கள் telugu நடிகர்கள் பாருங்க, இங்கே chennai யில் இருக்கிற சொத்தை அழிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே chennai யில் வீடு இருந்தால் அவங்க வந்து பரம்பரை பணக்காரங்க, அவங்க தாத்தா காலத்தில் chennai யில் இருந்தாங்கன்னு. அப்போ chennai யில் தான் எல்லா நடிகர்கள் எல்லா படங்களும் எடுக்கப்பட்டன. சிங்கள படங்கள் கூட chennai யில் எடுக்கப்பட்டதாக நம்ம அறிகிறோம். அப்போ இதுதான். அப்போ எல்லா நடிகர்களையும் ஆமாம் தயாரிப்புன்னு சொல்லுவோம்ல, இங்கே தான் வந்து எல்லா நடிகர்களும் இருந்தனால அது தென்னிந்திய நடிகர் சங்கம்னு தானே சொல்ல முடியும்.
அந்த காலத்துல இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பு அப்படின்ட்டு.
ஸ்டேட்டை பிரிச்சுட்டாங்க, ஆனால் சினிமா வந்து பிரியலை. பிரியாத காரணத்தினால தென்னிந்திய நடிகர் சங்கம்னு NSK MGRலாம் அவங்க காலத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு காஞ்சி தலைவன் வந்த பிறகுதான் NTRஐ வந்து இங்கே tamil உனக்கு சரியாக பேச வரல, நீ பேசுகிற ரோலில் SSR பேசட்டும் அப்படின்னு மகமத் கானா நடிக்க வேண்டிய NTRஐ வந்து பிரித்து விட்றாங்க. வேண்டாம் அப்படின்னும் போது தான் எம்ஜிஆர்ட்ட அவர் வருத்தப்படும் போது, சரி நம்ம வந்து வசனத்துக்குரிய இதாக இருந்தால் நம்ம எப்படி நடிக்க முடியும், இது ஒரு விஷுவல் மீடியான்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இன்னும் வந்து ஒரு மேடை நாடகம் மாதிரியே நடத்துகிறாங்க. அதுதான் எம்ஜிஆர் கலைஞரோட சேர்ந்து நடித்த தயாரிப்பு, கூட்டு தயாரிப்பு மேகலா பிக்சர்ஸ் கடைசி படமும் கூட. அதுக்கு பிறகு அவர் அவங்களோட சேர்ந்து எந்த படமும் எடுக்கல. எங்கள் தங்கம் வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாரு. வீடு வந்து லோனில் இருக்குது திருப்பணும் அப்படின்னும் போது ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாரு. அப்போது NTR வந்து தெலுங்குக்கு போயிடுறாரு. telugu தான் இனி எனக்கு அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கும் போது அவருக்கு இங்கே எப்படி எம்ஜிஆர் சிவாஜியோ அங்கே மாதிரி அவரும் நாகேஸ்வர் ராவும், இவர் கன்னட நடிகர் ராஜ்குமாரும் ரொம்ப எம்ஜிஆரோட அட்டாச்சு. அப்போ அவருக்கு என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து கன்னடத்திலேயே இருந்துக்குருவோம். அவர் தமிழர் தானே, ராஜ்குமார் வந்து தர்மபுரியை சேர்ந்தவர், தமிழர். ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, கன்னட ரசிகர்களை ஒருங்கிணைச்சு நம்ம படம் ஜெயிக்கணுன்றதுனால அவங்க ஒரு அரசியல் பண்றாங்க, ஒரு நுண் அரசியல் அது அவங்க பண்ணாங்க, மொழி சார்ந்த அரசியல். அப்போ ஒவ்வொருத்தரும் அதுக்கு பிறகு இவங்க காலத்துல தான் பிரியிறாங்க. பிரிஞ்சு அவங்க படத்தை இவங்க டப் பண்றாங்க, அவங்க படத்தை இவங்க ரீமேக் பண்றாங்க, இவங்க படத்தை அவங்க பண்றாங்க. இந்த மாதிரி நடிகர்களுக்குள்ள ஒரு கூட்டுணர்வு இருந்தாலும் அவங்க வருமானம் கருதியும் செல்வாக்கு நமக்கு ஸ்திரப்படணும், உறுதிப்படணும் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட் போயிடுறாங்க. ஆனா எல்லாரும் இங்க ஸ்டூடியோ இங்கே தான் இருந்துச்சு. அப்புறம்தான் ஹைதராபாத்ல ரெண்டு பேரும் தனித்தனியா, அன்னபூர்ணி தனி, இங்கிட்டு ராமோஜி அந்த ஸ்டே இதா அந்த இது ஒன்று தனியாக கட்டுறாங்க. அப்புறம் அவர் கன்னடத்தில் ராஜ்குமார் தனியாக கட்டுறாரு, இங்கே நாகேஸ்வர ராவ் தனியாக கட்டுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஸ்டூடியோ கட்டி அவங்கவுங்க படங்களை அங்கே எடுக்கிறாங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து கன்னடத்துக்கு போனால், கர்நாடகாவுக்கு போனால் அன்னபூர்ணி ஸ்டூடியோவில் அவங்க ஸ்டூடியோவில் தான், ராஜ்குமார் ஸ்டூடியோவில் தான் அவங்க எடுக்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது.
ஆனாலும் கூட அவங்க பிரியலை. ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்த ஒற்றுமை காரணமாக அந்த காலத்திலேயே, அண்ணே நாங்கள் தான் தனியாக ஸ்டூடியோ கட்டிட்டோம்ல, நாங்கள் கன்னட நடிகர் சங்கம்னு ஒன்று, அப்படி அந்நேரம் பிரியலை. அதுக்கு பிறகு பிரியிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு தாய் மொழியாக இருக்கிற மாதிரி ஒரு தாய் வீடு மாதிரி. இதில் போய் நாங்கள் தமிழ்னு சொன்னால் நம்மளை நாமே சுருக்கி கொள்வது போல இருக்கு. மற்றதோடலாம் எங்களுக்கு கனெக்ஷன் இல்லை. இந்த ஒரு அப்பா வீட்டில் இருந்து பிள்ளைங்களாம் தனித்தனியாக பிரிஞ்சு தனி குடித்தனம் போயிட்டா அந்த வீடு வந்து அப்பா அம்மா மட்டும் இருந்தால் கூட அதுதான் பெரிய வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய அளவில் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருக்குது. அந்த காலத்தில் அந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் லோகோ எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு தாய் வந்து 4 பிள்ளைகளை அப்படியே அரவணைச்சு பிடிச்ச மாதிரி இருக்கும். தமிழ், மலையாளம், கன்னடம், telugu 4 பிள்ளைகள், அது நாளையும் பிடிச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த நாளையும் அரவணைச்சு கொண்டு வரணும்னு. அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய வீடாகவும் ஒரு பழைய பாரம்பரியமுள்ள ஒரு திரை உலகமாகவும் இருக்குது. அப்புறம் அம்மான்ட்டு மலையாளி நடிகர் உலகம், திரை உலகம் தனித்தனியாக ஆளுக்கு ஒரு சங்கம்லாம் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி தமிழ் நடிகர் சங்கம் அப்படின்னு நம்மளை பிரித்து பார்க்க நமக்கு மனசு வரல.
இன்ன வரைக்கும் இல்ல.
ஏன்னா நம்ம வந்து பெரிய குடும்பம், நம்ம பிள்ளைங்க தான் மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி நம்ம பெரிய குடும்பமாக இருக்கோம், எல்லாம் தனித்தனியாக இருக்குது.
சென்னையோட வரலாறுல பல விஷயங்கள் பார்த்தோம். அதாவது வரலாறு தொட்டு மொழி, மொழி உபயோகம், அதுக்கு பிறகு சினிமா, சினிமா ஓரியன்டான பல விஷயங்கள் கூட நம்ம சென்னையினுடைய கதைகள்ல வந்து நம்ம சுருக்கமாக பார்த்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயம் இருக்கு. இன்னும் சென்னையை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசிட்டே போகலாம், நிறைய எபிசோட்டுகள் பேசலாம். இந்த சென்னையோட பிறந்த நாளும் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
அதற்கு சிறப்பான ஒரு காணொலியாக இந்த காணொலி அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றிமா.
நன்றிம்மா.
Taste Daily. Taste the Daily.
Navi studios வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை வெற்றி நடை போடுகிறது.